அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் 20 ஓவர் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டி அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் நாட்டில் நடைபெறுகிறது. அமெரிக்காவில் கிரிக்கெட்டை பிரபலப்படுத்தும் விதமாக சர்வதேச 20 ஓவர் உலகக்கோப்பை நடைபெறுகிறது. இதில் நியூயார்க் புறநகரில் உள்ள நாசாவு கவுண்டி என்ற இடத்தில் தற்காலிக சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று ICC அறிவித்தது. எனினும் எப்படி 2 மாதத்தில் ஒரு மைதானத்தை உருவாக்க முடியும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் சர்வதேச தரத்தில் உள்ள மைதானத்தை 2 மாதத்தில் உயர்தர தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அமெரிக்க நாட்டினர் இதை கட்டி முடித்திருக்கிறார்கள். தற்போது இந்த மைதானத்தின் வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. சுமார் 34,000 ரசிகர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மைதானத்தில் மொத்தம் 8 போட்டிகள் நடைபெறுகிறது. இதில் அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போட்டியும் நடைபெறுகிறது. மேலும் டிராப் இன் வகை செயற்கை ஆடுகளத்தை இந்த கிரிக்கெட் மைதானத்தில் அமைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கோல்ஃப் மைதானத்தில் பயன்படுத்தப்படும் புற்களும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. 20 ஓவர் உலக கோப்பை இயங்குவதற்குள் இந்த மைதானத்தை தயார் செய்ய முடியாது என்று பலரும் எதிர்பார்த்த நிலையில் அமெரிக்கர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா என 2 நாட்டில் உள்ள 9 மைதானங்களில் இந்த 20 ஓவர் உலகக்கோப்பை நடைபெறுகிறது. உலகமே எதிர்பார்க்கும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி இந்த மைதானத்தில் ஜூன் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. ஜூன் 12ஆம் தேதி இந்தியாவும் அமெரிக்காவும் இந்த மைதானத்தில் பல பரீட்சை காண்கின்றன.